1 இயருக்குள்ளவே அடுத்து ஒரு பெரிய அளவில் ஹைக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சேலரியோ அல்லது அதை விட கம்மியான சேலரியாக இருந்தால் கூட ஜாப் சேஞ்ச் வந்துச்சுனாக்கா அக்செப்ட் பண்ணிக்கங்க. இப்போ கோல்டு வாங்குறது, கோல்டில் விரயம் பண்ணுறதுன்றது அப்ரிசியேஷன் உள்ள பொருள். ஒரு கார் வாங்குறதுன்றது டிப்ரிசியேஷன் உள்ள பொருள். ரெண்டுமே விரயம் தான். இது பாசிட்டிவாக மாறும், நாளைக்கு இது வந்து பாசிட்டிவாக மாறிடும், நமக்கு இந்த நெகட்டிவ்ன்றது நாளைக்கு பாசிட்டிவ் வர்றதுக்கான வாசல் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸான ஒரு லைஃபுக்குள்ளே என்ட்ராகிறீங்கன்னு அர்த்தம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற புரட்டாசி மாதம் கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கோள்கள் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, புரட்டாசி மாதம் கோள்களுடைய இருப்பு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னோம்னாக்க, கடகத்திலே சந்திரன், அது புனர்பூசம் 4ஆம் பாதம். புனர்பூசம் 4 அப்படின்னம்னாக்கா இதே வர்க்கோத்தம நிலை, அதாவது அம்சத்துலேயும் அதே 4ஆம் பாவத்தை தான் இயக்கும் இந்த சந்திரன். 2ஆம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன். 4ஆம் அதிபதி 2ல் இருந்தாலே உறவுகள் புதுசாக வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால, இதில் என்னென்னா ஒரே ஒரு அழகான தன்மை என்னன்னாக்க, சுக்கிரன் கேது சாரத்துலையும் கேது சுக்கிரன் சாரத்துலையும் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் கேதுவும் மக நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஏகாந்த தன்மை நிறையா இருக்கும், எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கும். ஆனால் எல்லாமே பிரச்சனைக்குரியதாக மாறும். அப்போ நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே ஒரு பிரச்சனைக்குரிய பொருள் மேலே ஆசைப்படுறதோ அல்லது வேறு இடத்துல பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயத்தில் ஆசைப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் காதல் வய கொள்வது. பிரச்சனையில் காதல் வய கொள்றதுனாக்கா நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே ஒன்று உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் பிரச்சனை தெரிய வரும் வெளியே, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா, நயவஞ்சகமான நண்பர்களுடையோ உறவுகளுடையோ பழகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நிறைய இடங்களில் உங்களுக்கு ஒரு விரக்தி தன்மையை தரதுக்கான வாய்ப்புகள் தரும். இந்த இடத்துல 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கிறதுனால தைரியத்தில் அதாவது சூரியன் இருக்கிறது நல்லது. ஏன்னா 3ல் சூரியன் இருக்கிறதுன்றது ஒரு நல்ல தன்மை. அதே புதனும் மறைந்த பொருள் நிறைந்த அறிவை தருவான். அப்போ எல்லாமே எதையுமே ஃபேஸ் பண்ணுறதோ சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இந்த இடத்துல 8ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு, 4ஆம் இடத்துல செவ்வாய். 4ல் செவ்வாய் இருந்தாலே ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட்டு, ரிலேஷன் வைஸும் டிஸ்பியூட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் பேரில் ஒரு இடம் இருக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது உறவுகளுக்குள்ள உங்களுக்கு ஸ்மூத்தான தன்மைகள் இருக்காது. அல்லது குழந்தைகளுக்குள்ளவே, ஏன்னா இந்த இடத்துல 5 தான் யோகாதிபதியே செவ்வாய் தான். செவ்வாய் யாருனாக்கா உங்களுக்கு 5 மற்றும் 10 குடையவர். ஜாப்லையும் கொஞ்சம் டிஸ்பியூட் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய சைல்டு, உங்களுடைய குழந்தைகள், அப்போ உங்களுடைய குழந்தைகள்னாக்கா 5, அதே மாதிரி மனம் கவர்ந்த கல்வன், மனம் கவர்ந்த காதலி, காதலன், இந்த மாதிரி தன்மைகள்லையும் கொஞ்சம் டிஸ்பியூட் அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விலகல் இருக்கிற அவங்க உங்களை விட்டு விலகி போகிறது, அந்த மாதிரி ஒரு குழப்பமான தன்மைகள் உங்களுக்கு வரும். ஏன்னா 5 கெட்டு போனாலே இந்த இடத்துல கெட்டு போகிறதா தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா 5ஆம் அதிபதி தனக்கு 12ல் இருக்கார், அதுவும் பலத்தோடு இருக்கார். அதாவது பலம் அப்படின்னம்னாக்கா சித்திரை 3ஆம் பாதம். அப்போ வர்க்கோத்தம ரீதியாக எப்படி ராசியில் சந்திரன் வர்க்கோத்தமம் அடையுதோ அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் வர்க்கோத்தம பலன் பெறார். அப்போ உங்களுக்கும் உங்களுக்கான குழந்தைகளுக்கும், குழந்தைகள்னாக்கா உங்களுடைய மகன் மகள் உங்கள் பேச்சு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கிட்டத்தட்ட பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு இழப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 4ல் செவ்வாய் தான் இருக்கும். அது டிஸ்பியூட்டு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் என்னென்னா கோர்ட்டு கேஸு அல்லது அது சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் ஆர்கியூமெண்ட் இதெல்லாமே ஓடும். ஏன்னா அட் ப்ரெசென்ட் 8 தான் ஓடிட்டுருக்கு. அது சம்மந்தப்பட்ட அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுன்றதை காட்டிலும், ஏன்னா இந்த இடத்துல 7 7ஆம் இடம் தான் கணவனை சொல்லும், மனைவியை சொல்லும். 7 கூட இருந்து 9ல் இருக்கார். அவரும் தன்னுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார் அப்படின்னா உத்திரட்டாதி 1 அப்படின்றப்ப ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணுறது உங்களுடைய 2ஆம் பாவத்தை தான். ஏன்னா அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா 9 கூட 1ல் இருந்தால் 2ல் இருந்தால், அதாவது சிம்மத்தில் சனி வரும் அம்ச ரீதியாக அப்படின்றப்ப இந்த இடத்துல 7 குடைவன் 9ல் இருந்து 2ஆம் இடத்துல அம்ச ரீதியாக இருக்கிறது மறுமண திருமணங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் தான் கொடுக்கும். அப்போ ஃபஸ்ட்டு மேரேஜ் அப்படின்னம்னாக்கா கொஞ்சம் இந்த இடத்துல கான்ஃப்ளிக்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து சனி சாரத்தில் தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஜென்ரலாகவே உங்களுக்கு 7ஆம் இடத்து சனி கெட்டு போனாலே இந்த இடத்துல 9ல் சனி இருக்கலாம்னாக்கா இருக்கக்கூடாது. அவர் ஸ்ட்ராங்கான இடம், நல்ல இடம், சுப இடம், நல்ல நல்ல சுகமான தன்மைகளை தரக்கூடிய இடம் அப்படின்னம்னாலே மறைவிடமான உபஜய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் தான். 8ல் வந்து அஷ்டமத்து சனின்றீங்க, ஆனால் யோகன்றீங்க அப்படின்னா 8 கூட சாரமாவது பெற்றிருந்தாருனாக்கா அந்த இடம் அந்த நேரத்தில் திடீர் யோகங்களை கொடுக்கும். இந்த இடத்துல 7ஆம் இடத்துக்கு அதிபதி 9ல் போனாலே எப்பவுமே மறுமண திருமணங்கள்ன்றது 7 9 கனெக்ட் ஆனாலே, அதாவது 2ஆம் பாவத்தோடு கனெக்ட் ஆனால் மட்டும்தான் மறுமண திருமணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 8ஆம் இடம் அப்படின்றது ராகு இருக்கார், 9ல் தான் அந்த சனி இருக்கார். அது சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அதுவும் அவர் அம்ச ரீதியாக நான் தன்னுடைய சுய நட்சத்திரத்தின் அடிப்படையில், அதாவது உத்திராட்டாதி 1ஆம் பாதம் அப்படின்னம்னாக்கா உத்திராட்டாதி 1ஆம் பாதம்ன்றது ஸ்ட்ராங்காகவே அப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல அவர் இயங்குறாரு, 2ஆம் இடத்தை இயக்க போகிறாரு. அப்போ 9 கூட 2ல் இயங்கினாலே ஒன்று ஒரு இடத்த விட்டு இடம் பெறுறதோ, ஒரு ஜாப் வைஸோ அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதுலேயோ அல்லது உங்களுடைய தகப்பனார் வழி சொத்துக்கள்லேருந்து சில ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல சொத்து வழி வர்றதுக்கான வாய்ப்புகள்னாங்க ஏற்கனவே டிஸ்பியூட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா கம்ப்ளீட்டாக 8 தான் ஒர்க் பண்ணுது அப்படின்னா 8 ராகு ஆக்குபை பண்ணியிருக்கு. அவரும் குருவோட சாரத்தில் இருக்கார். குரு அட் ப்ரெசண்ட்டு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். குரு 12ல் இருக்கிறது நல்லதா அப்படின்னம்னாக்கா ஜஸ்ட் இப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா குரு யார் உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு விதத்தில் அவர் 9 கூடைய குரு, ஆனால் இன்னொன்று 6 கூடைய குரு. 6ன்றது உங்களுக்கு தனுசுக்கும் குரு தான் அதிபதி, அதே மீனத்துக்கும் குரு தான் அதிபதி. அவர் இருக்கிறதுன்றது உங்களுக்கு 12ல் இருக்கார். ஆனால் என்ன ஸ்டாரில் இருக்காருன்னா சுய ஸ்டார், அதாவது புனர்பூசம் 2ஆம் பாதம். அம்ச ரீதியாக அது என்ன பண்ணோன்னா லாபஸ்தானத்தை தான் இயக்கும். அப்போ 6, 9, 11 அப்படின்னம்னா சொத்து வழி ஆதாயங்கள், இப்போ அதாவது தந்தை வழி ஆதாயங்கள் இருக்கக்கூடிய தன்மைகளை சொல்லும். அல்லது ஒரு ஜாப்லேருந்து வேறு ஜாபுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணாலோ, அல்லது ஒரு ஜாப்லேருந்து வேறு ஜாபுக்கு ப்ரொமோஷன் ஆனாலோ, ஒரு ஜாப்லேருந்து ஒரு விட்டுட்டு, அதாவது சில விஷயங்கள் என்னென்னா நம்ம எதிர்பார்க்குறப்ப கிடைக்காது. பட் அதே நேரத்தில் என்னன்னாக்கா அந்த ஜாப் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். அல்லது போகலாமா வேணாமா, அதாவது வரக்கூடிய டிரான்ஸ்ஃபரை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாமா, அல்லது வரக்கூடிய இந்த, அதாவது இந்த ஜாபை விட அந்த ஜாபு ஓரளவுக்கு ஓகே, ஆனால் சேலரி கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக தான் இருக்குது, அல்லது ப்ரொமோஷனாக இருக்குது பட் சேலரி ஹைக்கு கிடையாது, அல்லது சேலரி ஹைக் இருக்குது பெருசாக அதை எல்லாருமே விரும்புவாங்க. சேலரி ஹைக்கு ஒர்க்கு கம்மியாக இருக்கும்னா அதை விரும்புவாங்க. ஆனால் ஒர்க்கு அதிகமாக இருக்கும், சேலரி அதே தான் இருக்கும் அப்படின்னம்னாக்கா அந்த ப்ரொமோஷனாக இருந்தால் கூட வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல என்னன்னாக்கா ஒர்க்கு கம்மியாக இருக்கணும், சேலரி ஹைக்காக இருக்கணும்னு தான் எல்லாத்துக்கும் விருப்பம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் எதை ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ, முடிவு எடுக்கிறதுன்றது சேலரியை பேஸ் பண்ணாமல் உங்களோட ப்ரொஃபஷனல் கேரியருக்கு அது வந்து பாசிட்டிவாக இருக்கும். அது உங்களுடைய அடுத்த லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 month அல்லது 1 இயருக்குள்ளவே அடுத்து ஒரு பெரிய அளவில் ஹைக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சேலரியோ அல்லது அதை விட கம்மியான சேலரியாக இருந்தால் கூட ஜாப் சேஞ்ச் வந்துச்சுனாக்கா அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா 8 தான் ஒர்க் பண்ணுதுன்னா எல்லாத்துலேயும் கான்ஃப்ளிக்ட்டு, முரண்பாடுகள், பிரச்சனைகள் தான் வரும், ஃபேஸ் பண்ணுவீங்க. அப்போ இதுலேருந்து இந்த ஜாபையும் எடுத்துகிட்டு இழுத்துட்டு போகிறதா அப்படின்றத யோசிக்காதீங்க. இந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ன்றது இந்த இடத்துல யாரையுமே நீங்கள் பெருசாக நீங்கள் டிபெண்ட் பண்ணக்கூடாது. லைஃப் பார்ட்னர் மீன்ஸு உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். பிஸ்னஸுக்குள்ளே இருக்கிற அவங்க பேரில் நான் செய்கிறேன் பிஸ்னஸ்ஸு அப்படின்னம்னாக்கா அதெல்லாமே கொஞ்சம் நீங்கள் வந்து விரயமாக தான் எடுத்துக்க முடியும். ஆனால் இன்றைக்கி விரயம் நாளைக்கு லாபமாக மாறும். அப்போ இன்றைக்கி ஒரு பொருளை வாங்குறோம்னா, இப்போ ஒரு தேய்மானம் டிப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய பொருளை வாங்குறதுக்கும் அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய பொருளை வாங்குறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இப்போ கோல்டு வாங்குறது, கோல்டில் விரயம் பண்ணுறதுன்றது அப்ரிசியேஷன் உள்ள பொருள். ஒரு கார் வாங்குறதுன்றது டிப்ரிசியேஷன் உள்ள பொருள். ரெண்டுமே விரயம் தான். ஒன்று டிப்ரிசியேஷன் தருது, இன்னொன்று நமக்கு வளர்ச்சியை தருது. வளர்ச்சி தருதுனாக்கா உங்களுக்கு அது இன்றைக்கி இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளைக்குன்னு ஒரு க்ரோத்தை கொடுக்குது கோல்டு. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அதுவும் விரயம். பட் லாஜிக்கலாக உங்களோட கையில் உள்ள காசு விரயமாகுது, அது ஒரு இடத்துல அது வந்து அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய ஒரு பொருளாக மாறுது. அப்போ அது மாதிரி தான் இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயமும். அப்போ ஒரு ஜாபை கூட என்னன்னாக்கா இன்றைக்கி லூஸ் பண்ணால் கூட அதில் நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலோ அதை அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் நான் பெரிய அளவில் அடுத்து ஒரு 6-7 மாதத்துலையோ அடுத்து வர 2026லேயோ பெரிய அளவில் மாற்றம் வரப்போகுது. ஏன்னா அடுத்து உங்களுக்கு ஜென்மக்குரு 2026ல் ஜென்மக்குரு நிச்சயமாக இந்த டைம் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலன்னா அடுத்த வருஷம் வரக்கூடியது மிகப்பெரிய அளவில் ஓன் பிஸ்னஸ்ஸு கம்ப்ளீட்டாக சொல்லவே தேவையில்லை. நிச்சயமாக அதில் ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இந்த டைம் புரட்டாசி மாதன்றது உங்களுக்கு 3ல் சூரியன் இருக்கிறப்ப உங்களுக்கு நீங்கள் பேசக்கூடிய கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஃபெல்லோஸு பெரிய அளவில் உங்களுக்கு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய நபர், அல்லது அதிகாரம் பின்புலம் உள்ள நபர், இதெல்லாமே உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கனெக்டட் பீப்புளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 2ல் சுக்கிரன் இருக்கார், நல்ல பேச்சு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அவங்களோட கொஞ்சம் பேசினா கூட அவங்க நீண்ட நேரம் உங்களோட நட்பு பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 8ல் தான் ராகு இருக்கார், அதுவும் குருசாரம் பெற்ற ராகுவாக இருக்கார். குருன்றப்ப அவங்கள வச்சு நீங்கள் கொஞ்சம் பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றப்ப இந்த இடம், இந்த காலம், இந்த புரட்டாசி மாதம் நெகட்டிவ் நிறையா இருக்கிற மாதிரி உங்களுக்கு சும்மா பிளைண்டாக பார்த்தா இருக்குமோ ஒழிய, ஆனால் எல்லாமே நீங்கள் என்னன்னாக்கா இது பாசிட்டிவாக மாறும், நாளைக்கு இது வந்து பாசிட்டிவாக மாறிடும், நமக்கு இந்த நெகட்டிவ்ன்றது நாளைக்கு பாசிட்டிவ் வர்றதுக்கான வாசல் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸான ஒரு லைஃபுக்குள்ளே என்ட்ராகிறீங்கன்னு அர்த்தம். புரட்டாசி மாதத்துக்குள்ளே என்ட்ராகிறீங்கன்னு அர்த்தம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய date of birth, time of birth, place of birth மற்றும் உங்களுடைய சந்தேகங்களை பதிவிட்டு வந்தீங்கன்னாக்கா அதிலே நான் பதிலுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டோ அல்ல ஷேர் பண்ணிட்டோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக என்னுடைய காணொலிகள் தொடர்ந்து உங்கள் கூட வரதுக்கும், நீங்கள் எந்த மாதிரியான காணொலியை விரும்பி கேட்குறீங்க, காணொலி விரும்பி கேட்குறீங்கனாக்கா விருப்பத்துக்கான காணொலியை நான் போட முடியாது. என்ன நடக்கும், என்ன நிகழும் அப்படின்றதுக்கான காணொலி தான் போட முடியும். அது தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்குறப்ப ஒவ்வொரு காணொலிக்கும் ஒவ்வொரு காணொலி வித்தியாசமாக இருக்கும். அதாவது என்னென்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் கோள்களுடைய நிலைகள் மாறுதல் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 15% 20% மேட்ச் ஆகி வரும். ஏன்னா உங்களுடைய பர்த் சார்ட்டு தான் க்ளீனாகவும் அக்யூரேட்டாகவும் சொல்லும். இது வந்து ஒரு டிவிஷனல் சார்ட் அப்படின்றப்ப 12 டிவிஷனில் தான் பலாபலங்களை சொல்ல முடியும். அப்போ 12 டிவிஷனுக்குள்ளே தான் மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குமா, வாழ்வியல் தன்மை இருக்குமானாக்கா நிச்சயமாக இருக்காது. அப்போ இந்த ராசி பலன் ஒத்து வருது, இந்த ராசி பலன் ஒத்து வரல அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள் எப்படின்னாக்கா ஒரு 20% பீப்புளும் மேட்ச் ஆனாலே பெரிய விஷயம் தான். அதான் சக்ஸஸான புள்ளியே. 80% மக்களுக்கு வந்து அதாவது 100% உங்களுடைய பர்த் சார்ட் படி தான் நடக்கும். பட் கோச்சாரம் அப்படின்றப்ப உங்களுடைய உளவியல் சார்ந்த தன்மையில் மேட்ச் ஆகி போகிறதுன்றது 20% மேட்ச் ஆகும். அப்படின்றப்ப போகிற மொரலஸ் என்னென்ன மாதிரியான இந்த தன்மை இருக்கும், புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்னு ஓரலாக தெரிஞ்சுக்கலாம். அக்யூரஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, யாராலையும் சொல்ல முடியாது, என்னாலன்னு மட்டும் இல்லை யாராலையும் சொல்ல முடியாது. பட் அதே டைம் உங்களுடைய பர்த் சார்ட்டில் சொன்னோம்னாக்கா உங்களுடைய திசா புத்தி அந்தரம் மற்றும் உங்களுடைய லக்ன புள்ளி இப்போ என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் ஓடுதோ அந்த உண்டான அதுக்குண்டான பாவ பலன்கள் வந்து கம்ப்ளீட்டாகவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் நம்மளால். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பர்த் சார்ட்டை உங்களுடைய படித்த ஒரு பரிகாரம் சொல்லாத ஜோசியர்கிட்ட நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் தெளிவான முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தெளிவாக உங்களுடைய சார்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு, இன்னொன்று சதா ஜோதிடத்திலேயே லைஃப்பை தொலைச்சிக்கிட்டு அப்படி இல்லாமல் நீடுக்கு மட்டும் பாருங்கள். எப்பயுமே ஒரு ஊறுகாய் மாதிரி ஜோதிடத்தை பயன்படுத்துங்க, ஒரு கைடு மாதிரி பயன்படுத்துங்க. சும்மா பொழுதானைக்கும் நான் இதை தான் இந்த சேனல் தான் வரிசையாக பார்த்துக்கிட்டே வரேன், எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இவர் என்ன சொல்கிறார், இவர் என்ன சொல்கிறார், இவர் என்ன சொல்கிறார் அப்படின்றதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கான சார்ட்டில் பேசிக்காக ஒரு நல்ல கைடுகிட்ட போய் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோத்ரூ பண்ணுங்கள். உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலை குறைக்காத பட்சத்தில் தோல்வி 90% இருந்தால் கூட அந்த 10% வெற்றி அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அந்த 10%த்தையே நம்ம 90% மறைக்கிற மாதிரி நம்ம வாழ முடியும். நம்ம நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.